ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி சித்தயோகம் கூடிய நாளாகும். இரவு ரெண்டு முப்பத்தாறு வரை சப்தமியும் பின் அஷ்டமியும். புனர்பூசம் காலை பதினொன்று நாற்பத்தி நாலு வரையிலும் பின் பூச நட்சத்திரம். பெண்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பும் பரிகாரம் என்ற பதிவு உள்ளது. எனவே பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். மேலும் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். மேசம், இன்று மனது முழுவதும் சிந்தனையும் எண்ணமும் வீடு, வாகனம், தொழில் என மாறி மாறி சிந்தித்துக் கொண்டே இருக்கும். வேலையில் உள்ள பிரச்சனைகள், தடங்கல்கள், பணவரவில் உள்ள சிரமங்கள் பற்றியும் இருக்கும். ஆனால் எவ்வளவு இழப்பும் பிரச்சனை வந்தாலும் வருவாய்க்கும் வருமானத்திற்கான திட்டமும் செயலும் இருக்கும். மனம் வேலையிலும் தொழிலும் கவனம் சிதறாமல் சிதறாமல் நோக்கம் இருந்து கொண்டே இருக்கும். படித்து முடித்தவர்கள் வேலைக்கான முயற்சி இன்று இருக்கும். தாயாருடன் பதினோரு மணிக்கு மேல் சிறு சிறு வாக்குவாதம் உண்டாகும். தொழிலாளர்களுக்கிடையே பிரச்சனை ஏற்படும். இடுப்பு வலி தொந்தரவும் பல்வலியும் இன்று இருக்கும். முருகர் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், காலை பணவரவிற்கான தகவல் வரும். நம்பிக்கையும் தைரியம் ஏற்படும். காலையில் பதினோரு மணிக்கு மேல் கொஞ்சம் பொறுமையுடன் இருக்க வேண்டும். கடன் பெற்றிருந்தால் நெருக்கடியும் தொந்தரவும் உண்டாகும். வேலையில் தேவையில்லாத பிரச்சனையும் மேலதிகாரியுடன் நெருக்கடிக்கும் இன்று ஆளாகுவீர்கள். கோபம் படாமலும் கொஞ்சம் பொறுமையுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். தொழிலில் வேலையாட்களுடன் அன்பாக வேலை வாங்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதமும் பணப்பிரச்சனையால் சங்கடமும் உண்டாகும். நண்பர்களிடம் சிறு மன வருத்தம் ஏற்படும். முருகர் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மிதுனம், காலையில் பேச்சும் செயலும் நன்மையை அளிக்கும். வீட்டில் நல்ல சூழலும் கணவன் மனைவி அன்பும் இருக்கும். வேலையில் சுகமமாக சென்று கொண்டிருக்கும். காலை பதினோரு மணிக்கு மேல் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். ஒருவித டென்ஷனும் சரியான நேரத்திற்கு எந்த வேலையும் முடியாமல் பிரஷர் ஏற்றிவிடும். தந்தையுடன் வீண் வாக்குவாதம் உருவாகும். தந்தை சிலருடைய தந்தைக்கு உடல்நலக் கோளாறு ஏற்பட்டு மருத்துவமனையில் கூட சேர்க்க நேரிடும். கால் பாதத்தில் காய் சிறு காயம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடக்க வேண்டும். அடிவயிறு, அல்சர் போன்ற வயிறு உபாதைகள் வரும். எனவே உணவில் எச்சரிக்கை தேவை. பணவரவில் தடை, கடன் பிரச்சனைகள் என சிறு சிறு தொந்தரவு உண்டாகும். முருகர் சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் படித்தவர்களும் இன்று நலம் தரும். கடகம், காலையில் போன் தகவல் வருமானத்திற்காகவும் நல்ல தகவலாகவும் இருக்கும். கடன் கேட்டவர்களுக்கு கடன் காலையிலேயே கிடைக்கும். பதினோரு மணிக்கு மேல் கேட்டால் கிடைக்காது. காலை பதினோரு மணிக்கு மேல் கணவன் மனைவியுடன் பிரச்சனை, நண்பர்களுடன் சண்டை ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் தேவையில்லாததெல்லாம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். பேச்சில் கவனம் தேவை. பிள்ளைகள் உடல்நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். போன் தகவலால் கொஞ்சம் சிரமத்தையும் பண கஷ்டத்தையும் தரும். கவலை வேண்டாம், இது நாளையே மாறிவிடும். இடுப்பு இடுப்பு வயிறு வலி உண்டாகும். அண்ணன் அக்காவுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். முருகர் சனீஸ்வரர் அம்பாள் வழிபாடு இன்று நலம் தரும். சிம்மம், வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு நல்ல தூக்கம் இருக்கும். வேலை தொழிலில் சிரமமும் வேலை பளுவும் கூடும்.
தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி உங்களுக்கு நெருக்குதல் தருவார். கணவன் மனைவியுடன் வீட்டில் சிறு சிறு வாக்குவாதமும் பிரச்சனையும் உண்டாகும். மேலதிகாரியுடன் வாக்குவாதம் ஏற்படும். எனவே தவிர்த்தல் நல்லது. தாயாருடன் மன வருத்தம் ஏற்பட்டு வீடு சம்பந்தமான பிரச்சனையும் இன்று இருக்கும். கடன் பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்சம் கூடுதலாக நெருக்கடியும் தொந்தரவும் சந்திக்க நேரிடும். வாகனம் அடிக்கடி பழுது ஆகும். நண்பர்களால் மன வருத்தமும் வேலையில் தேவையில்லாத பிரச்சனையும் உருவாகும். எனவே எச்சரிக்கையாக இருக்கவும். முருகர், சனீஸ்வரர், துர்க்கை வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, காலையில் அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வரும். பதவி பதவி உயர்வுக்கான சமிக்கைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அண்ணன் அக்காவின் உதவியும் நண்பர்களின் உதவியும் இன்று கிடைக்கும். காலை பதினோரு மணிக்கு பிறகு போனில் போன் ஹேங் ஆகும். லேப்டாப் லேப்டாப் வாட்ச் ரிப்பேர் ஆக வாய்ப்பு உண்டு. பணப்பிரச்சனை உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவில் தடை ஏற்படும். கடன் கேட்டிருந்தால் காலை பதினோரு மணிக்குள் பெற்றுவிட வேண்டும். கடன் வாங்கியவர்கள் எந்த உறுதிமொழியும் இன்று தர வேண்டாம். தகவல் தொடர்பு பிரச்சனையும் தொந்தரவையும் இன்று கொடுக்கும். கையில் சிலருக்கு காயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சமையல் புரியும் பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். காது, மூக்கு, தொண்டை, வயிறு உபாதைகளும் இன்று ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். முருகர், சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் கேட்பதும் இன்று நலம் தரும். துலாம், காலையில் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வேலை தொழில் சம்பந்தமான நல்ல பதில் கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் கேட்டிருந்தாலும் கிடைக்கும். காலை பதினோரு மணிக்கு மேல் தேவையில்லாத வம்புகளும் பிரச்சனைகளும் தேடி வரும். எனவே உங்கள் பேச்சால் பிரச்சனை பெரிதாகலாம். ஆகவே அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது. வார்த்தைகளை பார்த்து உபயோகப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனை ஏற்படும். கணவன் மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப அமைதியை அமைதியை அளிக்கும். நண்பர்களுடன் கோபம் கொள்ள வேண்டாம். பல் இடுப்பு வலி வந்து போகும். க முருகர், சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் படித்தலும் இன்று நலம் தரும். விருச்சிகம், காலையில் எதிர்பாராத பணவரவும் வாய்ப்பும் உண்டாகும். அண்ணன் அக்கா உதவியும் ஆதாயமும் இருக்கும். பதவி பதவி உயர்வுக்கான செய்தியும் கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளால் நல்ல தகவல் ஏற்படும். குலதெய்வ வழிபாடும் தெய்வ வழிபாடும் முழு பலனை காலையில் அளிக்கும். காலை பதினோரு மணிக்கு மேல் போன் தகவல்களால் சங்கடத்தையும் தொந்தரவையும் ஏற்படுத்தும். கடன் பிரச்சனை கூடுதல் சிரமத்தை கொடுக்கும். வயிறு உபாதைகளும் முதுகு வலியும் இன்று கொஞ்சம் வாட்டும். மனதில் ஒரு விதமான பதட்டம் இருக்கும். நாளை எல்லாம் மாறிவிடும், கவலை வேண்டாம். முருகர், தட்சணாமூர்த்தி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, இன்று சந்திரன் சொந்த வீட்டில் அஸ்தமனமாகி விடுவதால் மனம் கொஞ்சம் சோம்பலாகவும் செயலில் மந்தமும் ஏற்படும். ஆகவே மனதை ஒருநிலைப்படுத்தியும் அம்பாள் வழிபாடும் நட்சத்திர தெய்வங்களை வழிபட்டும் அவர்களுக்குரிய ஸ்லோகங்களை படித்தும் கேட்பதாலும் நிவர்த்தி அடைய வைக்க முடியும். காலை வீடு வாகனம் வழியில் ஆதாயமும் உதவியும் உண்டாகும். சிலருக்கு வேலை வாய்ப்பு வரும். காலை பதினோரு மணிக்கு மேல் வருமான தடை, பேச்சிலும் செயலும் சந்திப்பும் சங்கடத்தை தரும். போன் தகவலால் இடைஞ்சல் ஏற்படும். கடன் பிரச்சனை தொந்தரவை கொடுக்கும். வயிறு உபாதைகள் உள்ளவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை அளிக்கும். அம்பாள், தட்சிணாமூர்த்தி, முருகர், சனீஸ்வரர் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரமும் கந்தசஷ்டி கவசமும் படித்தும் கேட்டலும் இன்று நலம் தரும். மகரம், நண்பர்களால் எதிர்பாராத ஆதாயமும் உதவியும் காலையில் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்களின் தகவல் நன்மையாகவும் சாதகமாகவும் இருக்கும். இது ஆதாயத்தையும் லாப லாபமும் தரும். வெளியூர் வெளிநாடுகளில் பெரும்பாலும் இது இருக்கும். காலை பதினோரு மணிக்கு மேல் வருமானத்தில் தடை, தாமதம், அண்ணன் அக்காவுடன் சிறு கருத்து வேறுபாடு, பிள்ளைகளுக்கு உடல்நலக் கோளாறு உண்டாகும். எனவே கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வயிறு உபாதை உள்ளவர்கள் கவனமாக உணவில் கட்டுப்பாடும் இருக்க வேண்டும். பேச்சில் கொஞ்சம் பொறுமையும் கோபத்தையும் தவிர்த்தல் நலம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மன வருத்தமும் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடும் உண்டாகி பின்மறையும். முருகர் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், எதிர்ப்புகளாலும் பகைவர்களாலும் ஏற்பட்ட பாதிப்பில் இன்று காலை நல்ல செய்தி வரும். சிலருக்கு வருவாய் கூட ஏற்படலாம். மனதில் இன்று கடன் பிரச்சனை, செலவு பற்றிய சிந்தனை மேலோங்கும். காலை பதினோரு மணிக்கு மேல் தொழில் வேலையில் இடைஞ்சல்கள், வேலையில் பளு, தடை, தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகளால் சிறு பாதிப்பு உண்டாகலாம். வீடு வாகனத்தில் சிறு பிரச்சனை தோன்றும். நண்பர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடு வந்து செல்லும். வேலை மாற்றம் எண்ணம் உண்டாகும். ஆனால் இது சரியான தருணம் இல்லை. ஆகவே இதை விட்டுவிட வேண்டும். தேவையில்லாததை எதுவும் பேச வேண்டாம். விமர்சனமும் செய்ய வேண்டாம். க முருகர் சனீஸ்வரர் விஷ்ணு வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், காலையில் வரன் பற்றிய தகவல் வரும். புதிய வேலை எதிர்பார்த்தவர்களுக்கு காலையிலேயே நல்ல தகவல் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையிலும் தொழிலும் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். காலை பதினோரு மணிக்கு மேல் பிள்ளையை பற்றிய கவலையும் அவர்களுடைய கடன் பிரச்சனையை பற்றிய எண்ணமும் சிந்தனையும் உண்டாகும். வேலையில் பதவி பதவி உயர்வு பற்றி பேச்சு இன்று சாதகமாக இருக்காது. ஆகையால் காலை பதினோரு மணிக்கு மேல் பேச வேண்டாம். இன்று அக்கா அண்ணனிடம் சிறு மன வருத்தம் ஏற்படும். அதுவும் போனில் பேசும்போதுதான் ஏற்படும். தந்தையின் தந்தையுடன் சிறு சிறு சண்டையும் மன வருத்தமும் உண்டாக வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் தவிர்த்தல் நல்லது. வேலையில் பளுவும் தொந்தரவும் இன்று அதிகமாகவே இருக்கும். கை கழுத்து வலி சிலருக்கு ஏற்படலாம். லேப்டாப் வாட்ச் சிலருக்கு பழுது ஆகும். முருகர் சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் கேட்கவும் இன்று நலம் தரும்.